Tamil Cinema மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர்னு போற்றப்பட்ட எஸ்பி முத்துராமன் அவர்கள் எடுத்த 90% படங்களுக்கு அவர் கதை கிடையாது. எஸ்பி முத்துராமன் அவர்கள் எடுத்த கமர்ஷியல் படங்களுமே கூட. பட் அந்த ஒரு விசாலமான பார்வையோ அல்லது பரந்த மனசோ இப்போ இயக்குநர்களுக்கு சுருங்கி போச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீர்வழிப்படுவும்னு ஒரு நாவல் இப்போ சாகித்ய அகாதமி விருதுக்கு பெற்றுச்சு. ஆனால் வந்து அந்த நாவல் வந்து படமாக்கப்படலை. அதே டைம் பார்த்தீங்க அப்படின்னா வெக்கை அப்படிங்கிற ஒரு நாவல் அசுரன் படமாக மாறுனுச்சு, படம் ஹிட். அதாவது நல்ல கதைகளுக்கு நிறைய இருக்கு சார். ஃபார் எக்ஸாம்பிள் 100வது நாள்னு ஒரு படம் வந்துச்சு, பழைய படம், அது ராஜேஷ்குமார் சாருடைய நாவல்.
நீங்க இலக்கியத்தை படம் எடுக்கலன்னு சொல்றீங்க.
ஸ்டார்டம் படங்கள் மட்டும்தான் வந்து ஹிட் ஆயிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, நான் இலக்கியத்தை
அதுதான் அங்க பிரச்சனை. ஏன்னா அங்க நல்ல கதைகள் இல்லையா இருக்கு, இங்க நல்ல காப்பியங்கள் இல்லையா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அங்க எடுக்க தவறுறீங்க. ஏன் அப்படின்னா கம்ப்ளீட்லி it is commercial.
யாத்திசையை நீங்க ஓட வைக்கலப்ப. யாத்திசையில வந்து தமிழ்ல இருக்கிற சொற்களை தான் வெறும் கம்மி பட்ஜெட்ல எடுத்தாங்க. அந்த படத்துக்கு தேவையான வெற்றியை நீங்க கொடுக்கல, அதுதான் சொல்ல வரோம்.
சார், அந்த படம் எல்லாருக்குமே ரீச் ஆச்சு. பொன்னியின் செல்வன் வந்ததுக்கு அப்புறமா கூட அந்த படம் வந்து ரீச் ஆச்சு, வசூலாச்சு, வசூலாச்சு அந்த படம்.
இல்ல ரீச் ஆச்சு நாங்க கேட்கல சார். படம் வந்து தேட்டர் வெளியில வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரீச் வந்து தேவையில்லைன்றேன்.
வணிக ரீதியா வெற்றியாச்சு அந்த படம்.
வணிக ரீதியான்றது.
இல்லைங்க, பசிக்கும் போது ஒருத்தனுக்கு சாப்பாடு போடணுங்க. பசி அடங்கினதுக்கு அப்புறம் பிரியாணி வாங்கி கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? அது சார் மட்டன் பிரியாணி சார் அப்படின்னு சொல்றதுல என்னங்க பிரயோஜனம்?